ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இந்த மகாளய பட்சம் தொடங்கி இன்றைக்கி வந்து ரெண்டாவது நாள். அதாவது பெரியவாள்லாம் என்ன பண்ணுறா, சாஸ்திரம் என்ன சொல்கிறது அப்படின்னா, இந்த மகாலயபட்சத்தில் நம்ம முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு அவளுக்கு இந்த 15 நாளுமே தர்ப்பணம் கொடுக்கணும்.
இதுதான் சொல்றாரு. மால்ல தான் அதுதான்
அவள் படத்தெல்லாம் தொடச்சி பொட்டு வச்சு அவளுக்கு பிடிச்சதான அந்த நைவேத்தியங்கள்லாம் பண்ணணும்.
நீங்க சொன்னீங்க, நீங்க சொல்றீங்க டேப்ல இந்த கீழே டேப்ல வரணும்னு சொன்னா சொல்லுங்க.
படையல் போடுறது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க இல்லையா, அதெல்லாம் பண்ணி அவளுடைய கடாட்சம் கிடைக்கணும். இன்றைக்கி ரெண்டாவது நாள் அந்த மாதிரி பண்ணால் ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பலன் இருக்குது. இன்றைக்கி ரெண்டாவது நாள் அவளை நினச்சிண்டு அவளுக்கு பிடிச்சதான காய்கறிகள்லாம் பண்ணி அவளுக்கு தர்ப்பணங்கள் கொடுத்தோம் அப்படின்னா இன்றைக்கி என்ன கிடைக்கும் அப்படின்னா, நம்ம குலத்தில் நம்ம சந்ததியினரை பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கெட்ட பழக்கம் இல்லாத நல் வழியில், தீமைகளுக்கு தீமையான வழிகளில் போகாமல், கெட்ட போதை பழக்கத்துக்கோ மது பழக்கத்துக்கோ அடிமையாகாமல், கெட்ட வழியில் போகாமல் ஒரு நல்ல சத்துவ குணத்தோட நல்ல வழியில் தன்னுடைய குடும்பத்தை காப்பாற்றக்கூடிய பிள்ளைகள் பிறக்கும் அப்படின்றது சாஸ்திரம்.
எக்கோ எனக்கு தெரியுது. இந்த டெக் எக்கோ கம்மியா அவங்க கிளீன் பண்ணி
முடிஞ்சவங்க ஃபாலோ பண்ணிங்க. இதே மாதிரி நாளைக்கு என்ன பலன், மூணாவது நாள் என்ன பலன்றதை அப்படின்ற விஷயத்தோடு உங்களை சந்திக்கிறேன்.
Doesn't need
நன்றி, வணக்கம்.
circles and points.